எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 7/12/2025. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மதியம் 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. மேற்கு சூலம். இன்னைக்கு மேற்கு நோக்கி பயணம் செய்யக்கூடிய நபர்கள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெல்லம் சாப்பிட்டுட்டு போறது ரொம்ப நல்லது. இன்றைய திதி திருதியை திதி. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் காலை 10:41 வரை, பின்பு புனர்பூச நட்சத்திரம். யோகம் சுப்பிரம் நாம யோகம். கர்ணம் வணிசை கர்ணம் மதியம் 12:19 வரை, பின்பு பத்திரை கரணம். சந்திராஷ்டமம் அனுச நட்சத்திரம் காலை 10:41 வரை, பின்பு கேட்டை நட்சத்திரம். விருச்சக ராசிக்கு சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் சந்திர பகவான், கடக ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், விருச்சக ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், தனுசு ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை பாத்தீங்கன்னா பர்மனன்ட் மார்க்கர் வாங்கி பயன்படுத்துங்க. இதுக்கு சில கலரெல்லாம் இருக்கு, கிரீன், ரெட்டு, ப்ளூ அந்த மாதிரிலாம் இருக்கு. அது உங்க ஜாதகத்துக்கு எந்த கலர் அதிர்ஷ்டங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள அதிர்ஷ்டம் எண்ணுக்கு கூப்பிடுங்க.
புதுசாக பார்க்க வியூஸ் இதை வந்து மணிக்கட்டில் எழுதிட்டு வரணும். மணிக்கட்டில் எழுதும்போது உங்களோட கோரிக்கை என்னங்கிறத நீங்கள் மனசில் நினச்சிட்டு எழுதிங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகள் வந்து நிச்சயம் உண்டு. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 06. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 20. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 04. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 26. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 42. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 45. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. விருச்சக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 41. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 79. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 74. கும்ப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 93. மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 89. இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து இன்னைக்கு மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. உங்க ராசிக்கு உண்டான எண்ணை எழுதுங்க. நிச்சயமாக இந்த நாள் இனிய நாளாக அமையும். நீங்க வெற்றியாளரை வந்த பிறகு உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்க எழுத சொல்லி எழுதிட்டு வாங்க. ஓகேங்களா? நம்ம இந்த மாதம் ஃபுல்லாவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜோதிட குறிப்பு அப்படிங்கிற விஷயத்துல வந்து 2026 ஆங்கில புத்தாண்டுக்கு ஒவ்வொரு ராசிக்கு சொல்றோம். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய ராசினா மூணாவது ராசி மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஏன்னா இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்துல வந்து உதயமாகுது. ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரத்துல சந்திரன் வந்து பயணம் செய்கிறாங்க. கிரக நிலவரம் வந்து ஒரு சில ராசிக்கு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் எல்லா ராசியும் நல்ல ராசியை தான் அமையணும்னு நான் வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். மூணாவது ராசி மிதுன ராசி. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ அனுகூலம் கண்டிப்பாக கிடைக்கும். தானாவே ஆன்மீக நாட்டம் அதிகமாக ஏற்படும் இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு. இவங்களுக்கு வந்து பெரியவங்களோட அன்பு, ஆதரவு, சப்போர்ட்டு, ஆசீர்வாதம் எல்லாமே கிடைக்கும். வந்து பெரியோர்கள் சான்றோர்களோட ஆசீர்வாதம் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திருமணமானவங்க ஆணா இருந்தா பெண் மனைவி வந்து ரொம்ப அன்பா இருப்பாங்க. மனைவியில இருக்கிறாங்க மிதுன ராசினா கணவர் ரொம்ப அன்பாக இருப்பாங்க இந்த ஆண்டு. அதே மாதிரி மிதுன ராசியில பிறந்த நபர்களுக்கு வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு 90s, 87, 85 இதெல்லாம் ஆகாத தாமதமாக இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக திருமணம் இந்த ஆண்டு கைகூடும். ஓகேங்களா? திருமண அமைப்பு நல்லா இருக்கு. மிதுன ராசிக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.
அதே மாதிரி மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேர், புகழ், கௌரவம் எல்லாம் தேடி வரும். அதே மாதிரி தொழில் செய்கிற வாய்ப்பும் தேடி வரும். ஆனா உங்களோட ஜாதகத்துக்கு பார்க்கணும். இது வந்து காமனான பொது பலன் தான். ஓகேங்களா? உங்க ஜாதகத்துக்கு அந்த தொழில் செய்யற அமைப்பு இருக்கா, அந்த தொழிலும் என்ன தொழில் செய்யலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். உங்களோட தசாபுத்தி எல்லாம் சப்போர்ட் பண்ணுதா, அதெல்லாம் மெயின் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து நீங்க வந்து தொழிலில் வந்து இறங்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஆண்டு ஃபுல்லா பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க தான் மனைவி கூடயே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் வந்து இருக்கும். இப்ப பெண் வந்து மிதுன ராசினா அவங்க தன் கணவனோடையே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இது என்ன சார் மீனிங் அப்படின்னா, வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களாம் இப்ப வந்து அவங்களோட குடும்பத்தை தேடி வந்துருவாங்க, உள்நாட்டுக்கு வந்துருவாங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்க, வெளியூர் வெளி மாநிலத்துல இருக்கிறவங்க வேணாண்டா டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடலாம், வெளியூரா இருந்தால் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு நம்ம ஒய்ஃபு குழந்தைங்களோட வாழலாம் அப்படின்னு சொல்லி நினப்புகள் வரும். வெளிநாட்டுல இருந்தா மனைவியோட சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் வந்துடும். இப்போ பெண் வந்து மிதுன ராசியில பிறந்தா அவங்க கணவர் வெளிநாட்டுல இருந்தா வெளி மாநிலத்துல இருந்தா ஃபோன் போட்டு வந்துருங்க, இந்த ஒரு வருஷம் நம்ம இங்கேயே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் தாட் வரும். மனைவி கூடயோ அல்லது கணவர் கூடயோ வாழணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து இருக்கும். ஓகேங்களா? வெளிநாட்டுல இருந்தாலும் உள்நாட்டை தேடி வந்து வரக்கூடிய அமைப்புகள் வந்து உண்டு. அதே மாதிரி இவங்க தூங்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி நிறைய கனவுகள் வரும் இந்த ஆண்டு ஃபுல்லாவே. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து குடும்பத்துக்காண்டி கொஞ்சம் செலவுகள் அதிகமா செய்யற மாதிரியே இருக்கும். அதனால வந்து கணக்கு பார்த்து செலவு பண்றது வந்து கொஞ்சம் நல்லது. ஏன்னா வந்து பணம் அதிகமா இருக்குன்னு டக்கு டக்குன்னு செலவு பண்ணிட்டீங்கன்னா பின்னாடி வந்து கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி வரும். ஓகேங்களா? அதனால வந்து குடும்பத்திற்காண்டி செலவை தவிர்க்க முடியாது, செலவு வந்து கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி இவங்க வந்து பயணத்தை பத்தி அதிகமா பேசுவாங்க. பயணம்ங்கிறது வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வெளியூர்ல இருந்து வந்தது, வெளி மாநிலத்துக்கு போயிட்டு வந்தது, இந்த மாதிரி போயிட்டு வந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா இந்த பயண அனுபவம் பத்தி அதிகமா பேசுவாங்க. ஓகே, மீண்டும் இதை வந்து நாளைக்கு நம்ம மிதுன ராசிக்கு வந்து தொடர்வோம். இந்த நாள் இனிய நாளா அமைய வாழ்த்துக்கள் கூறி விடை பெற்றுக் கொள்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.